ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைனிங் சுடிதார் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட்டில் 37 சைஸ் அளவுள்ள churidar top cutting தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு நான் லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி இழுத்து அயன் பண்ணி மடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங்கில் வந்து மடிச்சுக்குங்க. இந்த பக்கம் கரைப்பகுதி, நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி டபுள் ஃபோல்டிங்கில் மடிச்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன், நம்ம கீழே இந்த சைடு ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்க, இங்கே வந்து ஒரு ஸ்கேல் அளவு, அதாவது லைனிங்கை மடித்து தைக்கிறதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு டாப்போடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 40 இன்ச் வந்து இருக்கு. லைனிங்காக ஒரு 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிடலாம். அப்போ நமக்கு 37 இன்ச் வந்து லைனிங்குடைய உயரம் வந்து எடுக்கணும். 37 ப்ளஸ் ஷோல்டர் தையல்காரையும் சேர்த்துனா 37.5. இப்போ 37.5 இந்த கோட்டு மேலே வச்சுட்டு டேப்பை நேராக வச்சுட்டு எங்கே டேப் வருதுன்னு பாருங்கள், அதனுடைய உயரம் அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இப்போ இதை சரியான அளவுக்கு மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிக்கும்போது நமக்கு என்னாகும், துணி கொஞ்சம் கீழே வரும். ஸ்லீவுக்கு தேவையான துணியும் நமக்கு கீழேயே கிடைக்கும். ஹாஃப் ஸ்லீவாக இருந்தால் நம்ம கீழேயே துணி வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சைடும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் டாப்போடைய ஃபுல் ஹைட் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். ஹாஃப் ஸ்லீவுக்கு இந்த கிளாத்தே வந்து போதுமானது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு சைடு ஷேப் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இன்ச் டேப் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். இன்ச் டேப்பை இந்த மாதிரி நேராக விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து சைடு ஷேப்பு 13.5 மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது சைடு ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா 20 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது நான் வந்து ஒரு 6.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேன்வாஸில் தான் கட்டிங் பண்ண போகிறோம். அதனால் நான் இதில் வந்து மார்க் பண்ணலை. இப்போ இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து ஆம்ஹோல் உயரத்துக்கு, இது வந்து சைடு ஷேப் எடுக்கிற இடம், இது வந்து அந்த சீட் ரவுண்டு மார்க் பண்ணுறதுக்காக நம்ம வந்து சைடு ஓப்பன் அந்த அளவை வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெக் ரவுண்டு எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா, இது வந்து பாடி மெஷர்மெண்ட்டில் 37 அந்த சைஸ் அப்படின்றனால நம்ம நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.75 வந்து கொடுத்துக்கலாம். 2.75 வந்து நெக் ரவுண்டு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வந்து ரெடி அளவு வேணும். அப்போ ப்ளஸ் 3/4 இன்ச் தையலுக்கு சேர்த்தோம்னா 3.25. இங்கே மார்க் பண்ணதில் இருந்து 3.25 மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ டோட்டல் அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 இன்ச் அந்த மாதிரி வருது. இங்கே நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோன்னா அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் அதிகமாக சேர்த்து 6.5 இன்ச் வந்து ஆம்ஹோல் உயரம் வந்து எடுத்திருக்கோம். இப்போ இங்கே எடுத்த அளவு இங்கே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எனக்கு 6.25 வருது, அதை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இதில் தான் நம்ம செஸ்ட் அளவு வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ செஸ்ட் எவ்வளோனா 37 வகுத்தல் 4 வந்து போட்டிங்கன்னா 9.25 ப்ளஸ் 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்துனா 10.25 வந்து செஸ்ட் ரவுண்டு. நான் இங்கிருந்து 10.25 வந்து வச்சுக்கிறேன். 1.5 இன்ச் வந்து தையலுக்கு வச்சுக்கிறேன்.
அடுத்தது இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இடுப்பு சுற்றளவு எவ்வளோ அப்படின்னா 35 வகுத்தல் 4 போட்டால் 8.75 ப்ளஸ் அரை இன்ச் வந்து ஃபார்முலா வந்து சேர்க்கணும். அப்போ 9.25 9.25 இங்கே மார்க் பண்ணிட்டு அதில் இருந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது மூணாவது அளவு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுடைய ரவுண்டு. சீட் ரவுண்டு எவ்வளோனா 42 வகுத்தல் 4 போட்டால் 10.5 வந்து வருது. அது கூட அரை இன்ச் வந்து அதிகமாக சேர்த்தணும். 11 இன்ச் வந்து சீட் ரவுண்டு வந்து நான் எடுத்துக்கிறேன். அதில் இருந்து 1 இன்ச் தையலுக்காக வந்து விட்டுக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் இங்கே வந்து 11 இன்ச் மார்க் பண்ணிருக்கோம்ல, அதில் இருந்து 1 இன்ச் அதிகமாக சேர்த்து 12 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 இன்ச் மடித்து தைக்கிறதுக்காக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா அளவும் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஆம்ஹோல் உயரத்துக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். ஆம்ஹோல் வளைவு வந்து எடுக்கணும். ஆம்ஹோல் வளைவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆம்ஹோல் ஸ்கேல் யூஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கார்னர்ல இருந்து 1 இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து ஸ்கேல் வச்சுட்டு இப்படி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் எந்த இடத்துல, அதாவது இன்னொரு ஐடியாவும் பண்ணலாம். இப்போ ஷோல்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. அதனுடைய சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கங்க. இந்த சைடும் இருக்கக்கூடிய அளவை மடித்து சென்டர் பாயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்கேல் இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் டச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பாயிண்ட் இங்கே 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 இந்த 3 பாயிண்ட்டும் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இந்த ஆம்ஹோல் வளைவு நான் வந்து டிராயிங் பண்ணிட்டேன். ஷோல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு சின்ன ஸ்லோப் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கு கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு இது வரைக்கும் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். இன்ச் பை இன்ச்சாக ஒவ்வொரு இன்ச்சாக நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு வாங்க. எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு 9 இன்ச் இருக்குது. ஆனால் எனக்கு எவ்வளோ தேவை அப்படின்னா ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எனக்கு 9.25 வந்து தேவை. இப்போ நான் மறுபடியும் இதை செக் பண்ணி பார்க்குறேன். 9 இன்ச் தான் வந்து இருக்குது. இன்னும் ஒரு 1/4 இன்ச் எனக்கு வந்து வேணும் ஆம்ஹோல் ரவுண்டில். அப்போ என்ன பண்ணலாம், இந்த வளைவை இன்னும் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்டு இப்படி இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 9.25 கரெக்டாக வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 9.25 கரெக்டாக வந்து இருக்குது. அடுத்தது நம்ம இந்த சைடு ஷேப் எடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல் வந்து இருக்குது நமக்கு. இந்த ஸ்கேல் வச்சுட்டு நம்ம இந்த சைடு ஷேப் எடுத்தோம்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் ரெண்டு பக்கம் அந்த வேஸ்ட் அந்த நடு சென்டர் வந்து இருக்கும். உங்களுடைய அளவு சுடிதார் நீங்கள் டிராயிங் பண்ணுறீங்களா, இதில் இந்த சென்டர் எங்கே வருதோ அந்த இடத்துல இதில் இதை வச்சுக்குங்க. வச்சுட்டு ஏன்னா இப்போ நமக்கு இந்த ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸ், இப்போ பாடியோட சைஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹைட் வெயிட்ல இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஸ்கேல் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக இந்த வேஸ்ட் லைன் வருது பாருங்க, இங்கே ரெண்டு ஆறாம் மார்க் கொடுத்துருப்பாங்க, அதை இந்த நேர் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இங்கே நமக்கு இப்படி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேல் இப்படி நமக்கு வெளியில போகுது. நமக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம், லைட்டாக அந்த ஸ்கேல் இந்த சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இப்போ இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம்.
இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வெளியில் போகுது. இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி லைட்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பெண்டாக இருக்கும். நம்ம ஸ்கேல் வெஸ்ட் லைன் போட்டால் ஒரே கிராஸ் லைன். ஆனால் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்படி ஒரு பெண்டு வந்து வரும். நான் டிராயிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக இப்படி ஒரு பெண்டு வருதா? இந்த மாதிரி பெண்டு வந்து வரும்போது நமக்கு என்ன ஆகும், இந்த சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட் பண்ணது. சில பேருக்கு அங்கே தொப்பையெல்லாம் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் டைட் பண்ணோம், இந்த இடம் ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கர்வ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இதே அளவை இதில் வந்து வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஆரோ மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்டரில் கரெக்டாக நான் என்ன லைன் போட்டிருக்கனோ அந்த லைனில் வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடு வரும்போது லைட்டாக இதை நம்ம திருப்பிக்கலாம். ஏன்னா இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அதே பெண்டு நமக்கு அப்படியே வந்து திருப்பி வந்து வரும். நமக்கு மார்க்கிங் இங்கே இருக்குது. இப்போ லைட்டாக இந்த சைடு ஒரு பெண்டு வந்து தெரியுது பாருங்க. இந்த மாதிரி அந்த பெண்ட் எடுக்கிறதுக்காக தான் இந்த சுடிதார் சைடு ஃபிட்டிங் ஸ்கேல் வந்து இருக்குது. இது என்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணும்னா நான் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஸ்ட்ரெயிட் லைன் தான் வந்து பண்ணிக்கணும். இதை ஸ்கேல் வச்சுட்டு நேராக ஒரு லைன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ எல்லா அளவும் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். சுடிதாருடைய இந்த சைடு ஃபிட்டிங் உங்களுக்கு கரெக்டாக வேணும் அப்படின்னா இந்த ஸ்கேல் வச்சுட்டு அந்த ஷேப் வந்து உங்களுக்கு நான் டிராயிங் பண்ணியிருக்கும் போதே தெரியும், ஒரு மாதிரி வளைவாக அழகாக வந்து வரும். இப்போ நான் இதை வந்து கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்வாஸில் தான் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்க லைனிங்கில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணுங்கள். சீட் ரவுண்ட் எடுத்தோம்ல அங்கே ஒரு சிசர் கட் பண்ணுங்கள். வேஸ்ட் ரவுண்ட் எடுத்தோம்ல அங்கேயும் ஒரு சிசர் கட்டு, ஆம் ஹோல் ரவுண்டில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இங்கே வந்து ஃபோல்டிங் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே இந்த கிராஸ் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. கேன்வாஸ் வந்து அதாவது வைக்கணும், அதுக்காக ஒரு சிசர் கட் குட்டியாக பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், இதில் நீங்கள் வந்து நீடில் வச்சு ஒரு மார்க் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீடில் வந்து எடுத்துக்கங்க, வச்சுட்டு இதில் நல்லா அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த நீடில் மார்க்லாம் தான் நமக்கு வந்து தையல் வந்து வரணும். இந்த சைடு ஷேப் இருக்க வரைக்கும் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இது தெரியல அப்படின்னா இதை அப்படியே மார்க் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு சிலருக்கு ஏன்னா தைக்கும்போது இந்த நீடிலோட மார்க் வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சிரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இதில் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நாலு பக்கமும் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் மார்க் பண்ணிட்டா நீங்கள் லைனிங்கை எப்படி திருப்பினாலும் சரி அந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து வந்துடும். சென்டரில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. ஸ்லீவுக்கு துணியை வந்து இப்படி உள் பக்கமாக லைட்டாக இழுத்து மடிச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நமக்கு ஜாயிண்ட் வந்து வரும். ரா எட்ஜுக்கு ஒரு லைன் போட்டு கட் பண்ணிடலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சுக்குள்ள ஒரு லைன் வந்து போட்டுக்கங்க. நமக்கு வந்து ஆம்ஹோல் ரவுண்டு 9.25 வந்து வேணும். இப்போ நம்ம 9.75 இருக்க மாதிரி இந்த துணியை மடிச்சுக்கணும். 9.75 இருக்க மாதிரி நான் இந்த துணியை வந்து மடிச்சுக்கிட்டேன். இது வந்து 7.5, அரை இன்ச் தையல் சேர்த்தா 8. கை கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 இன்ச் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஸ்லீவ் வளைவு சரியாக சில பேருக்கு எடுக்க வராதுல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கர்வ் ஸ்கேல் வந்து இருக்குது. ஸ்லீவுக்குனே வந்து தனியாக ஸ்கேல் வந்து இருக்குது. ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். 9.25 வந்து இருக்குது, அதை இங்கே மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதில் இருந்து 1.5 இன்ச் தையலுக்கு வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் இது ரெண்டுக்கும் லைன் போட்டுடலாம். இப்போ இந்த ஸ்கேல் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கேல் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி இப்படி வச்சுக்கலாம். இதை இப்படி மேலே வச்சுட்டு இங்கிருந்து இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஆம்போல் வளைவு வந்து எடுத்துட்டோம். ரெண்டாவது ஆம்போல் வளைவு இருக்கிறது அப்படின்றது இதில் இருந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக இறக்கி வச்சுக்குங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி வளைவு போடும்போது நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆம்போல் டெப்த் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வந்து கொடுக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கங்க. இப்போ இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட்டை கொண்டாந்து இதில் வச்சுட்டு இந்த அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஸ்லீவுடைய கர்வ் ஸ்கேல் உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா என்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி இந்த ஸ்கேல் வந்து வாங்கிக்கலாம். நமக்கு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 40 இன்ச் வந்து வேணும். இப்போ 40 இன்ச்சில் மேலே அளவு வச்சுட்டு 40 இன்ச் எங்கே வருது அப்படின்றது பார்க்கலாம்.
40 இங்கே வருது. அதுலேருந்து ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச்சு, அப்போ 40.5. அதில் இருந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன் மடித்து தைக்கிறதுக்காக. இது வரைக்கும் தான் நமக்கு மெயின் கிளாத் வந்து தேவைப்படுது. ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணிடலாம். இங்கே ஒரு ஸ்கேல் மடித்து தைக்கணும்ல, அதுக்கும் வந்து ஒரு லைன் போட்டுக்கங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், லைனிங் வந்து எடுத்து மேலேருந்து கீழே லைனிங்கில் இங்கே டாட் வந்து மார்க் பண்ணணும். அதை மார்க் பண்ணாமல் விட்டாச்சு. இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இதை கரெக்டாக ரெண்டாக மடிச்சுட்டு நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக இருக்கா. இதில் இருந்து மேலே ஒரு 5 இன்ச் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் வந்து ஒரு 5 இன்ச், மொத்தம் 10 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இதுலேயும் நீங்கள் வந்து நீடில் மார்க் வந்து கண்டிப்பாக பண்ணிக்கணும். பேக் சைடு பீஸில் மட்டும் பண்ணுங்க போதும், ஃப்ரண்ட்டுக்கு வந்து தேவைப்படாது. இந்த சைட்லையும் நீங்கள் கண்டிப்பாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய மாட்டேங்குது எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்றது. இதில் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு தான் வந்து போட போகிறோம். அதனால் பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். நம்ம கரெக்டான அளவு வந்து மடித்து வச்சிட்டோம். இது மேலே இப்போ லைனிங் வச்சுக்கலாம். இந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அந்த பீஸை மட்டும் கட் பண்ணி வச்சிடலாம். அடுத்தது பேக் பீஸ் மேலே இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ரெண்டும் ஈவனாக இருக்க மாதிரி கரெக்டாக வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே இருக்க அளவை கட் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது நம்ம ஸ்லீவுக்கு தேவையான துணி இந்த சைடில் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போட்டுக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுக்கணும்ல, அதை வந்து வச்சுக்கலாம்.
எப்படி வந்து லைனிங் சுடிதார் வந்து கட் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.